இந்நேர வாழ்த்தல் உறவுகளே, இன்று இந்த காணொலியில் என்ன பார்க்க போகின்றோம் என்று சொன்னால், இரண்டு ஐயாக்கள் வந்திருக்கின்றார்கள். ஒருவர் வந்து ஆகமம் சாராத வழிபாடு, ஆகமம் சார்ந்த வழிபாடு, இரண்டு வழிபாட்டையும் செய்யக்கூடியவர். அவற்றை முகம் உங்களுக்கு காணொலியில் பார்த்திருப்பீர்கள் பல முறை. இரண்டும் பழக்கப்பட்ட முகம்தான். என்னுடைய காணொலி ஊடாக வந்து ஐயா முதல் ஒரு முறை வந்திருந்தவர். அடுத்தவர் வந்து வாஞ்சிநிலோ ஐயா. வாஞ்சிநிலோ ஐயா வந்து ஆகமம் சார்ந்த வழிபாட்டை சிறந்த முறையிலே செய்து கொண்டிருக்கும் ஒரு ஐயா. அவரும் வந்திருக்கின்றார். என்ன விடயம் தொடர்பாக பேச போகின்றோம் என்று சொன்னால், ஒரு குடமுழுக்கு தொடர்பான ஒரு விடயம். அது என்னவென்று சொன்னால், ஒரு குடமுழுக்கு தொடர்பான விடயம் ஒன்றினை முதலில் நான் படித்து விடுகின்றேன். படித்த பின்னர் நாங்கள் மேற்கொண்டு பேசலாம். கல்லடி உப்போடை நொச்சிமுனை அருள்மிகு ஸ்ரீ பேச்சியம்மன் ஆலயத்தில் ஏற்பட்ட அனர்த்த நிலையினை நிவர்த்தி செய்யும் பொருட்டு அம்மாளுக்கு உயிரோட்டமான கிரியைகள் நாளை, அதாவது 26/9/2024 மாலை 4 முதல் ஆரம்பமாகி வெள்ளிக்கிழமை காலை 6 மணியளவில் அந்தரீத பாலஸ்தான கும்பாபிஷேக இடம்பெற உள்ளது. பக்த அடியவர்கள் கலந்து கொண்டு அம்மாளின் அருளை பெறுமாறு அழைக்கின்றோம் என்று சொல்லி ஆலயத்தினர் போற்றுகின்றார்கள். இதுதான் பேச போகின்றோம். அதுக்கிடையிலே முதலில் ஐயாக்களை பற்றி நாங்கள் ஒரு சிறு அறிமுகம் ஐயாக்கள் செய்வார்கள். முதலாவதாக வந்து ஆகமம் சார்ந்து சாராத இரு வகையான வழிபாட்டையும் செய்யக்கூடிய அடியவன் கவி ஐயாவிடம் வருவோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
எல்லாம் வல்ல இறையருள் எல்லோருக்கும் இருக்கட்டும். எல்லாம் வல்ல ஈசனுடைய அருள் எல்லோருக்கும் மங்களகரமாக இருக்கட்டும்.
சிறப்பு ஐயா. வணக்கம் வாஞ்சிநிலோ ஐயா.
வணக்கம் அண்ணா, அனைவருக்கும் வணக்கம். எல்லோருடைய நலனுக்காகவும் பெருமானை பிரார்த்தனை செய்து கொள்வோம்.
சரி, நாங்கள் தற்பொழுது விடயத்துக்கு வருவோம். என்னவென்று சொன்னால், அடியவன் கவி ஐயா, இந்த கேள்வி உங்களிடம். அண்மையிலே வந்து வரலாற்று புகழ் கொண்ட புகழ்மிக்க பேச்சியம்மன் கோயில், அதாவது தன்னுடைய பாரம்பரியத்தை அவ்வாறே பேணி பாதுகாத்து வந்த ஒரு கோயில் என்று சொல்லி சொல்லலாம். அதுக்கு மாற்று கருத்துக்கு இடமில்லை. அதனுடன் சிறந்த அற்புதங்களை செய்து வந்த ஒரு திருக்கோயில். பல பல அற்புதங்கள் சொல்லில் அடங்காது, சொல்ல வைக்கிட்டால் எங்களுக்கு நாட்களே போகாது, அவ்வளவான ஒரு கோயில். அந்த கோயில் அண்மையிலே தீக்கிரையானது. அது என்ன காரணம் என்றதை தாண்டி அந்த கோயிலிலே தற்பொழுது திருக்குடமுழுக்கு ஒன்றினை செய்ய போகின்றார்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு கும்பாபிஷேகம் ஒன்றை செய்யப்போவதாக சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு பேச்சியம்மன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்வதற்கான மந்திரங்கள் அவ்வாறு இருக்கின்றதா? அவ்வாறு கும்பாபிஷேகம் செய்யலாமா? இது தொடர்பான உங்களுடைய கருத்து என்ன?
எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல நம்ம ஒரு விஷயத்தை நம்ம உற்று நோக்கணும். ஆகம வழிபாடு, ஆகமம் சாராத வழிபாடு. ஆகமம் வழிபாட்டுக்குள்ள குருக்கள்மார் இடத்துல பூசகர்மார் போகக்கூடாது என்றது நான் கொஞ்சம் பிடிப்பில் இருக்கிறவன். மற்றது இவங்களை பூசகர்மார் இடத்துல குருக்கள்மார் பெற தேவையில்லை. ஆனால் இப்ப இருக்கிற கிழக்கு மாநிலத்தை பொறுத்த வரைக்கும், இலங்கையை பொறுத்த வரைக்கும் இருக்கிற பல மாற்றங்களை பார்த்தோம்னு சொன்னா ஆலயங்களையே ஆகம ரீதியாக மாற்றி அமைச்சதால பல இடங்கள்ல கும்பாபிஷேகம் நடக்குது. அது தவிர்க்க முடியாத பற்பல காரணங்கள். இப்ப ஒழுங்கான குருக்கள்மார் வந்து இல்ல நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொன்னா இன்னொரு அந்த அதே நிர்வாகம் இன்னொரு ஆள்கிட்ட போய் கட்டாயம் ஆக்கள் எடுத்துக்கொண்டு இப்படியும் கும்பாபிஷேகம் பண்ணியே ஆகுவாங்க. அந்த சூழல்ல இப்ப நம்மளோட ஆலயம் வந்து கொண்டிருக்கிறது கௌரவ பிரச்சனை என்ற ஒரு சம்பவம் தான் இதுல நின்று தலை தூக்கி ஆடுது, தவிர வேற ஒன்றும் இல்லை. இது வந்து உள்ள பார்த்தோம். ஆனால் நம்ம இப்ப பாக்குற இந்த ஆலயம் பன்னெடும் காலமாக நம்முடைய மூதாதையர்கள் வழிபட்ட மிக முக்கியமான ஒரு ஆலயம் பேச்சியம்மன் ஆலயம். கல்லடி பேச்சு என்று சொன்னா அறியாதவர்கள் யாருமே இல்லை. நீங்க சொன்னது போல பல அற்புதங்களை உள்ளடக்கிய மிக அற்புதமான ஒரு தாய் அவள். அதுக்கு முதல் காரணம் அந்த ஏழ்மை, எளிமை, அந்த ஓலை குடில், அந்த தேத்தாமர நிழல், மணல் பரப்பிய இடம், அதுக்குள்ள அந்த தாயினுடைய ஆட்சி மிக அழகாக இருந்தது, நல்லா இருந்துச்சு. யார் என்ன என்ன சம்பவம் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி தெரியல. அம்பாளுடைய இடம் எரிக்கப்பட்டதா எரிந்ததா இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். அம்பாள்ற இடம் எரிஞ்சு விட்டது, அவ்வளவுதான். அதை நம்ம முற்றுப்புள்ளி வச்சு விடலாம். இடம் எரிந்து விட்டது. எரிஞ்சிட்டு சொன்னா அடுத்த கட்டம் என்ன பண்ணணும்னா உடனடியாக சடங்கை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா அந்த இடத்துல தல தெய்வத்தை கொண்டு வந்து முதல் தெய்வம் ஆட்டுவாங்க, ஆட்டி பார்ப்பாங்க என்ன என்ன நடந்து. ஏன் சொன்னா இவ்வளவு ஆண்டு காலமும் தல தெய்வம் தான் அந்த பேச்சு என்று சொல்லி அதே நம்பிக்கையில வாழ்ற மக்களுக்கு அந்த தெய்வம் தான் உள்ள வந்து இறங்கி அந்த இடத்துல சொல்லும் என்ன சம்பவம் நடந்த, எனக்கு நீங்க என்ன பண்ணணும், என்னென்ன விஷயம் இருக்குதுல, ஆறு பிளவிட்டா விடலைன்றத அந்த தாயே வந்து சொல்லுவாள். அந்த தாயே வந்து சொல்லுவாள். அந்த சம்பவம் நடந்ததா இல்லையான்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. அந்த சம்பவம் நடந்ததுன்னா உண்மையிலே அந்த பேச்சியானவள் ஒரு கலையாடி அந்த இடத்துல சொல்லியிருந்தால் கட்டாயம் இந்த இப்படியான பாலஸ்தானத்துக்கு அந்த தாய் இடம் அளிச்சிக்கவே மாட்டாள். ஏன் தெரியுமா? அந்த இடத்துக்கும் அந்த சடங்கு ரீதியானதுக்கும் ஆகமத்துக்கும் ஒரு துளியும் சம்பந்தமும் இல்லை. அந்த இடத்துல ஆகமம் பாரதுல எந்த விதமான ஒரு ஒரு பொருத்தப்பாடும் இல்லை அந்த இடத்துல. அது மிக மிக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். இதை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்து இதுக்கு பலர்கிட்ட அவங்க ஒரு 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 வினாவை தொடுத்து அதுக்குள்ள பல இடங்கள் ஆராய்ஞ்சு பார்த்து அவங்க கேட்டிருக்கலாம். பூசாரி பத்ததி இருக்கு, பூசாரி பத்ததி இருக்கு, பூசாரி பத்ததியில பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சம்பவம் நடந்தா என்ன பண்றது, அழகா இவங்க பண்ணிக்கலாம், ஒண்ணும் தேவையில்லை. அம்பாளுக்கு மஞ்சளால ஃபுல்லா வந்து அபிஷேகம் பண்ணி, மஞ்சளால மஞ்சள் தப்பி பாலால அபிஷேகம் பண்ணி இந்த தாயை தானே நீங்க குளிர வைக்கணும். குளிர வச்சு சடங்கு ரீதியாக தாலாட்டு மண்டாடி கண்ணீர் சிந்தி அம்மா அம்மா அம்மாண்டு அழுது அந்த சிலையை கொண்டு என்னவோ ஒரு சம்பவம் நாங்க நடத்திருக்கலாம். தவிர இந்த யாகம், இந்த பாலஸ்தானம் எல்லாம் தேவையில்லாத விடயங்கள் என்பது என்னுடைய கூற்று. இதை நீங்க உணர்ந்து கொண்டு உள்ளுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா தெரியும். வேற ஒன்றும் இதெல்லாம் சொல்ல நான் விரும்பல. ஆனா இது மிக தவறான ஒரு முடிவு என்பது இது என்னுடைய கருத்து.
சிறப்பான கருத்தையா. இப்ப நானும் இதை பார்க்கிறேன். என்னென்றால் ஒரு ஒரு விரைவாக செய்வதை போல் இருக்கின்றது. சரி, அவர்களுக்கு ஒரு தாயினுடைய இந்த நிகழ்வு இவ்வாறான ஒரு சூழலை வந்து பொறுக்க முடியாமல் இருக்கும், அதனால் அவர்கள் விரைவாக செய்கின்றார்கள் என்று சொல்லி எடுத்துக்கொண்டாலும், ஆனால் இதனை ஒரு குரு என்று சொல்லி இந்த நிகழ்வை நடத்துவதற்கு வருபவர் ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்க வேண்டும். இது ஆகமம் சாராத கோயில், இந்த கோயிலிலே நாங்கள் செய்வதை போறதில்லை என்று சொல்லாமல் அவர் ஒருவர் வருகின்றார் என்று சொன்னால் இது ஒரு வணிக நோக்கத்துடன் தான் அவர் அணுகின்றார். அவர் யார் என்று தெரியவில்லை, அணுவதாகத்தான் நான் பார்க்கின்றேன். சரி, மிக்க நன்றி ஐயா அவங்களுடைய கருத்துக்கு. தற்பொழுது நாங்கள் எங்கள் வாஞ்சிநிலோ ஐயாவிடம் வருவோம். ஐயா, என்னவென்றால் கேள்வி ஐயா கேட்கின்றதா?
கேட்கின்றது.
என்னென்றால் ஐயா, பேச்சியம்மனுடைய வழிபாட்டுக்கு என்று சொல்லி சமஸ்கிருத மந்திரங்கள் இருக்கின்றதா?
அதாவது எங்களை பொறுத்தவரையில ஆகம தெய்வங்கள், கிராமிய தெய்வங்கள் என்று சொல்லி, அல்லது பெருவழிபாட்டு தெய்வங்கள், சிறு வழிபாட்டு தெய்வங்கள் என்று மரபு முறையில நாங்க வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். அந்த வகையில பேச்சு என்றது ஒரு ஆகம தெய்வமாக கொள்ளப்படுறது இல்லை. அது வந்து நாங்க வரலாறு ரீதியா பார்க்கக்குள்ள விஷ்ணுவினுடைய ஒரு சக்தி, சக்தி என்றால் விஷ்ணுவினுடைய தேவி அல்ல, விஷ்ணுவினுடைய ஒரு அம்சமாக, விஷ்ணுவினுடைய ஒரு சகோதரியாகத்தான் எங்களோட வரலாற்று ரீதியாக சொல்லப்படுகிற ஒரு விஷயம். அந்த வகையில பேச்சு என்றதுக்கு நேரடியான ஆகம பத்ததிகள் கிடையாது. இவ்வாறான பேச்சி அம்மன் ஆலயங்கள் ஆகம முறைப்படி அமைக்கப்பட்ட ஆலயத்துல பேச்சிய மூலாலய தெய்வமாக வைத்திருந்தால் அதற்கு நாங்க பிற்காலத்தில் எழுதப்பட்ட ஏதாவது தியானங்கள், ஸ்லோகங்களையோ அல்லது தேவியினுடைய, உதாரணமா உமாதேவியினுடைய தேவி அல்லது ராஜராஜேஸ்வரனுடைய பத்ததிகளையோ தான் நாங்க பயன்படுத்த வேண்டி இருக்கு.
சரி, அவ்வாறுதான் ஒரு தேவியினுடைய உமாதேவியினுடைய ஸ்லோகங்களை வந்து பயன்படுத்தினால் கூட அவை பேச்சுக்கான உண்மையான ஒரு முறையாக இருக்காது என்பது தங்களுடைய தெளிவான கருத்து. அப்படித்தான் ஐயா?
நிச்சயமா, நிச்சயமா.
சரி, என்னென்றால் இந்த பதிவிலே ஒரு ஒரு பதிவு ஒன்று விட்டிருக்கின்றார்கள். அதாவது என்னவென்று சொன்னால், இந்த அனர்த்த நிலையினை வந்து நிவர்த்தி செய்யும் பொருட்டு உயிரோட்டமான கிரியைகள் நாளை ஆரம்பமாக இருக்கின்றது. அந்தரீத பாலஸ்தான கும்பாபிஷேகம் என்று சொல்லி இதனுடைய பெயர். என்னென்றால் ஐயா, பெரும்பாலும் பொதுவாக நான் சொல்லுகின்றேன், பொதுவாக ஒரு கேள்வி என்னவென்றால், புரட்டாதி மாதத்திலே இவ்வாறான கும்பாபிஷேகங்களை வந்து ஒரு ஒரு கோயில் சார்ந்த ஒரு இந்த விடயங்களை செய்வது இல்லை. இதனை இவர்கள் செய்கின்றார்கள் என்று சொன்னால், பொதுவாக கும்பாபிஷேகம் என்றது வந்து செய்யலாமா? அதுக்கு ஒரு பதில் ஒன்று சொல்லுங்கள்.
என்னன்னு சொன்னால் அதுல தெளிவா சொல்லியிருக்கிறாங்க, அந்தரித பாலஸ்தாபனம் என்று சொல்லியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சொல்லு கூட பிழை. அந்தரித பாலஸ்தாபனம் அல்ல, அந்தரித கும்பாபிஷேகம் என்றுதான் இருக்கிறது. சரி, அது சொல்லப்பட்டதிலிருந்து நாங்க தெளிந்து கொள்றது அந்தரிதம் என்ற வார்த்தை தான் அதுல பிரதானமா பிரயோகிக்கப்படுறது. அதுக்கு தான் அங்க முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். என்ன சொன்னால் அதுல தெளிவில்லாம தான் அந்த பதிவு போடப்பட்டிருக்குது, அதனாலதான் அந்த எழுத்து பிள்ளைகள் வருது. சரி, என்னன்னு சொன்னால் கும்பாபிஷேகத்துல 4 வகை இருக்கு. அதனாலையும் நாங்க விரிவா பார்க்க தேவை இயலாது. அதுல 4வது வகை தான் இந்த அந்தரிதம். அதாவது ஒரு ஆலயத்துல ஏதாவது ஒரு அபசகுணம், ஒரு மரணம் அல்லது ஒரு களவு அல்லது ஆலயத்தினுடைய மூலாலய விக்கிரகம் பின்னப்பட்டு சொன்னால் சேதமடைந்தல், அல்லது நாய் போன்ற மிருகங்கள் ஆலயத்தினுள் நுழைதல், அல்லது ஆலயத்தினுடைய கட்டிடங்கள்ல ஏதாவது ஒரு சேதம், கலசம் கலண்டு விழுதல், இப்படியான திடீர் விபத்து நிகழ்வுகள் நடைபெறுகின்ற பொழுது அந்த ஆலயத்துல உடனடியாக செய்ய வேண்டிய கும்பாபிஷேகம், அதாவது பழமையான வழிபாட்டுக்கு அதை உருவாக்குறது தான் அந்தரித கும்பாபிஷேகம். கிட்டத்தட்ட ஆகமத்தின்படி 12 வருடங்களுக்கு ஒரு முறைதான் கும்பாபிஷேகம் நடைபெறும் என்றது விதி. அப்ப அந்த 12 வருடத்துக்கு இடைப்பட்ட காலத்துல இப்படியான அபசகுணங்கள் நடைபெற்றால் இந்த அந்தரித கும்பாபிஷேகம் செய்யப்படணும் என்றது விதி. அந்தரித கும்பாபிஷேகம் செய்யறதுக்கு சுபமுகூர்த்தங்கள் பார்க்க தேவையில்லை. அது எந்த மாதமாக இருந்தாலும் சரி, கரிநாளோ மரண யோகமோ அதா இதா எதுவுமே பார்க்க தேவையில்லை. அந்த அனர்த்தம் நடந்த அல்லது விபத்து நடந்த அபசகுணம் நடந்த ஆலயத்துல உடனடியாக அடுத்த நாள் வழிபாட்டுக்காக உடனடியாக செய்ய வேண்டியது என்பதால அதற்கு சுபமுகூர்த்தம் பார்க்க தேவையில்லை. அது புரட்டாதி மாதம் என்றாலும் செய்யலாம் என்பது விதி. நாங்க அதையும் கவனத்துல கொள்ளணும்.
இப்ப என்னென்றால் ஐயா, இப்ப ஒரு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து இந்த குடமுழுக்கு நடக்கிறது வந்து ஒரு குடமுழுக்கு நடந்த ஒரு கோயிலுக்கு, இப்ப பேச்சியம்மன் கோயில்ன்றது வந்து பாரம்பரியமாக ஒரு ஓலைக்குடில்ல ஆகமம் சாராம வழிபட்டு வந்த ஒரு வழிபாடு. அந்த இடத்துல வந்து இப்படி திருப்பி செய்யறத வந்து இது ஒரு அந்தரீத கும்பாபிஷேகமாகத்தான் இதனை பார்க்கலாமா அல்லது அவ்வாறு?
சின்ன சின்ன உதாரணம் ஒன்று சொல்றேன். உதாரணமா எங்க இலங்கையை பொறுத்த வரைக்கும் 2 வகையான பஸ் ஓடுது.
ரெண்டு கம்பெனி பஸ், அதாவது டாடா பஸ் என்று சொல்லுவாங்க, லேலண்ட் பஸ் என்று சொல்லுவாங்க. ரெண்டுமே பஸ் தான், ரெண்டுலையுமே பயணிகள் பிரயாணிக்கிறது, ரெண்டு தொழிலும் உண்டு. ஆனால் இந்த லேலண்ட் பஸ்ஸுக்கு கொண்டு போய் டாடா இன்ஜினை வைக்கலாது, டாடா பஸ்ஸுக்கு கொண்டு போய் லேலண்ட் இன்ஜினை வைக்கலாது, வச்சால் ஓடாது அந்த பஸ். ஏண்டா அந்தந்த என்ஜினுக்கு ஏற்ற வாயில தான் அந்தந்த பஸ் மாடிஃபை பண்ணப்பட்டிருக்கும், அந்த பொடி மாடிஃபை பண்ணப்பட்டிருக்கும். அதை தூக்குறது, அதுல சுமை, அதுல இழுவை விசை எல்லாம் இருக்கும். ஆகவே எங்கள்கிட்டையும் ரெண்டு வழிபாடு இருக்கு, ஆகமம் சார்ந்த வழிபாடு, ஆகமம் சாராத வழிபாடு. ஆகமம் சார்ந்த கோயில்ல ஆகம முறைப்படி பிரதிஷ்டை செய்யப்படுகின்ற விக்கிரகங்களுக்கு ஆகம முறைப்படி நடைபெறுகிற தினமும் செய்கிற பூசையால தான் சக்தி கிடைக்கும். அதுக்குள்ள கொண்டு போய் நாங்க காவியம் படிக்கிறதோ அல்லது கிராமிய வழிபாட்டை கொண்டு போய் உள்ள திணிக்கிறதாலேயோ அந்த சக்தி சரிவை சேமிப்பை ஏற்படுத்த இயலாது. அதே நேரம் கிராமிய வழிபாடு என்ற இதுல தமிழ் வழிபாடு, குறிப்பாக தமிழ் மந்திரங்கள், தமிழ் காவியம், தமிழ் வாழ்த்து, தமிழ் அகவல், இதுகளெல்லாம் படிச்சு அந்த சக்தி சேமிப்பு அங்க எந்த வகையில அமைக்கப்பட்டிருக்கோ அந்த இடத்துல அதன் அடிப்படையிலே தான் எல்லா கிரியையும் நடைபெறும். அது எப்ப தொன்று தொட்டு எப்ப வேணுமென்றாலும் அதுல இருந்து மாறக்கூடாது. ஆகவே தமிழுக்குள்ள சமஸ்கிருதத்தை பூத்துறதோ அல்லது சமஸ்கிருதத்துக்குள்ள தமிழை பூத்துறதோ தவறான நடைமுறை என்றது என்னுடைய கருத்து. இதுதான் என்னுடைய பாதை. ஆகவே இதுதான் உண்மையும் கூட. உதாரணமாக நம்மளோட பழனி ஆண்டவர் கோயில் இருக்குது. பழனி என்றது மிக பிரபலமான கோயில். அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அது போகர் பெருமானால வைக்கப்பட்ட சிலை, நவபாஷான சிலை. அவர் வைத்து விட்டு அதனுடைய பிரதிஷ்டையை செய்துட்டு அதுக்கு சொன்ன விஷயம் 24 மணித்தியாலும் சந்தனம் பஞ்சாமிர்த அபிஷேகம், தாந்திரிக முறை என்று சொல்றது, அதாவது சித்தர்களுடைய முறை. இதுக்குள்ள கொண்டு போய் வேதத்தை சொல்லியோ அல்லது சமஸ்கிருதத்தை கொண்டு போயோ அங்க பழனி முருகன்ற சக்தியை உருவாக்க இயலாது. அப்படி உருவாக்கி தோற்றும் போயிருக்கிறாங்க. அங்க எந்த நேரமும் பஞ்சாமிர்தம் சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணாதான் அதனுடைய சக்தி வரும். அதே போல தில்லை இருக்குது, சிதம்பரம். சிதம்பரம் வந்து ஆகமுறைப்படி வேதங்கள் திருமுறைகள் இரண்டும் சேர்ந்து இருக்கிற கோயில். அந்த ரெண்டும் அங்க பயன்படுத்தப்பட்டால்தான் அதற்கு சக்தி. அங்க கொண்டு போய் பஞ்சாமிர்தத்தாலேயோ சந்தனத்தாலேயோ 24 மணி அபிஷேகம் பண்ணி பிரயோசனம் இல்லை என்ற வகையில பேச்சியம்மன் கோயில் என்றது நீங்க கேட்ட வகையில பேச்சியம்மன் ஆலயம் என்றது தொன்று தொட்டு பாரம்பரிய மரபு முறை அல்லது கிராமிய சடங்கு வழிபாட்டு முறையில் இருக்கிற கோயில். அதுக்கு கும்பாபிஷேகம் பண்றாலும் சரி, பூசை பண்றாலும் சரி, நித்திய நைமித்தியம், அதாவது அது இந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய நித்திய நைமித்தியம் இங்க பயன்படுத்தலாம். என்ன வழிபாடாக இருந்தாலும் சரி, அது தமிழ் முறையில, அதாவது சடங்கு முறையில பத்தாசி என்று சொல்லுவோம் எங்கட பிரதேசத்துல அதன் வழியிலேயே நடைபெற வேண்டும் என்பதுதான் மிக கட்டாயமானது. அப்படி மாறி நடந்தால், உதாரணமாக நாங்க பேச்சியம்மனுக்கு தான் இப்ப சடங்கு காலத்துல பூசகர்கள் பயன்படுத்துறது அழைப்பு என்று சொல்லுவாங்க. பேச்சியம்மனுக்கு அழைப்பு, பேச்சியம்மாள் வா என்று சொல்லி அன்பாக அழைக்கிறத சொல்லுவாங்க. இப்ப நாங்க கும்பாபிஷேகம் பண்றோன்னு சொன்னால் என்ன செய்ய போறோம்? தேவிக்கோ அல்லது ராஜராஜேஸ்வரிக்கோ அல்லது காளிக்கோ உரிய தியானங்கள் ஆவாகனங்களை தான் அங்க கொண்டே பண்ண போறோம். அப்ப அந்த குறிப்பிட்ட தெய்வங்களை அங்க ஆவாகனம் பண்ணி போட்டு பேச்சியம்மா வான்னு தமிழ்ல கூப்பிட்டா பேச்சியம்மா வருவாவா என்றது மிகப்பெரிய ஒரு சந்தேகம்.
நல்ல ஒரு
ஆகவே இந்த நுணுக்கங்களை எங்கட மக்கள் முதல்ல புரிஞ்சு கொள்ளணும். ஆகவே இன்னும் ஆனா இன்னும் இதுல இன்னொரு கேள்வி இருக்கு. இப்ப காளி கோயில், கண்ணையம்மன் கோயிலுக்கெல்லாம் கும்பாபிஷேகம் நடக்குது. இப்ப நான் கூட பண்ணியிருக்கிறேன். சடங்கு நடக்கிற கோயில்கள் தானே, அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணலாமான்னு கேட்டால், ஆனா அங்க ஒரு பிரச்சனை என்ன செய்யறாங்க, இப்ப நாகரிகத்தின் பால அல்ல வசதி எங்கள்கிட்ட இருக்குன்னு காட்டுறதுக்காக நம்ம மாட மாளிகைகளாக ஸ்தூபி, மூலஸ்தானம், அர்த்த மண்டபம், மகாமண்டபம், சிம்மம், பலிபீடம், அது இது என்று சொல் வசந்த மண்டபம் என்றெல்லாம் கோயில கல்லால ஆகம முறைப்படி சிற்பசாஸ்திர முறைப்படி அதை கட்டி வைக்கிறோம். அப்போ அப்படி கட்டி வச்சால் கட்டாயம் நாம ஆகம முறைப்படி கும்பாபிஷேகம் பண்ணத்தான் வேண்டி இருக்கு. அது தமிழ் வழிபாடு சடங்கண்டாலும் சரி இல்லை என்றாலும் சரி, அந்த கோயிலை ஆகம முறைப்படி கட்டி வச்ச பிறகு உடம்ப அந்த உடம்புக்கு ஏற்ற வகையில உருவாக்கியாச்சு. ஆகவே உருவாக்கப்பட்ட உடம்புக்கு உயிரை அந்த வழியில தான் கொடுக்க வேண்டி இருக்கு.
ஆனா உயிர்ன்றது வந்து ஐயா இப்ப அதுக்குரிய உயிர் இல்லைத்தானே அப்படி பார்க்க போனாலும் இப்ப நாங்கள்
அதனாலதான் ஓ இல்ல, அதுல நடைமுறை சிக்கல் இருக்கு, நிச்சயமா ஏற்றுக்கொள்றேன், நிச்சயமா ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு. ஆனாலும் கிட்டத்தட்ட பார்க்கக்குள்ள இப்ப முடிவை பண்ணிருக்கோம், டாடா பஸ் ஆடுதுன்னு சொல்லிட்டு லேலண்ட் பஸ் ஆடுது இல்லை, ஜப்பான்ல இருந்து வாரான்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், லேலண்ட் பஸ் பொடியா அடிச்சிருக்கோம். அப்ப பொடி அடிச்சாலும் டாட்டாட என்ஜினை கொண்டு எங்க வைக்கலாது, லேலன்ற என்ஜினை தான் வைக்கணும். அப்போ எங்களுக்கு ஆகமத்தின்படி கோயிலை கட்டி போட்டு தமிழ் முறைக்கு கும்பாபிஷேகம் பண்ணே இல்லாது.
ம்,
அதுக்குரிய வழிமுறைகள் தமிழ்ல இல்லை. தமிழ் முறையில இருக்கிறது வந்து, அதாவது தமிழ் முறை என்று சொல்றது பத்தாசி முறையில இருக்கிறது, அதன்படி கோயில் அமைக்கப்பட்ட ஆலயங்களுக்கு.
ம்,
இப்ப இது நாங்க ஸ்தூபி கலசங்கள் அது இது என்று சொல்லி எல்லாம் உருவாக்கி போட்டு செய்யக்குள்ள கட்டாயம் ஆகம முறையை உள்ளுக்கு கொண்டு வரணும். ஆனால் என்னுடைய வழியில நான் பயன்படுத்துறது ஆகம வழியில அந்த கும்பாபிஷேகம் செய்தாலும் அதனுடைய நுணுக்கமான உள்ளார்ந்தமான சில கிரியைகள், இந்த ஜந்தர ஸ்தாபனம், அதே மாதிரி சில சில விதியங்களை அந்த பூசகர்களை கொண்டு அந்த தமிழ் முறையிலே அந்த அவங்களோட அழைப்பை சொல்லியே அந்த உள்ளோட்டமான கிரியைகளுக்கு அதை வைக்கிறதுல மிக கவனமாக நாங்க இருக்கோம். ஆனா எல்லாரும் அப்படி இருப்பாங்களான்றது தெரியும். எல்லாருக்கும் அந்த கிராமிய வழிபாடு சம்பந்தமான அறிவுகள் இருக்காது. அதால அவங்க அதை முக்கியத்துவப்படுத்தாம இருப்பாங்க. அப்படி நிறைய விஷயங்கள் பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இதுல அந்த எங்கள்கிட்ட ஒரு கால தேச வர்த்தமானம் என்ற ஒரு விஷயம் இருக்கு. யுக்தி அடிப்படையில தான் இந்த விஷயங்களை செய்ய வேண்டி இருக்கு. இந்த சடங்கு கோயில ஆகம முறைப்படி கட்டிட்டு கும்பாபிஷேகம் பண்றது யுக்தி அடிப்படையில சில விடயங்களை ஆகம முறைப்படி செய்தாலும் அதனுள்ளேயும் இந்த கிராமிய வழிபாட்டு அடிப்படையை உட்புகுத்தி செய்ய வேண்டிய வகையில செய்யணும்.
எப்படி என்று சொன்னாலும் ஐயா, இப்ப பாரம்பரிய வழிபாடு பாரம்பரிய வழிபாடாக இருப்பதும் ஆகம வழிபாடு ஆகம வழிபாடாக இருப்பதும் ஒரு தனிச்சிறப்பு இல்லையா?
இல்ல, அதுதான் ஆரோக்கியம். சமூகத்துக்கும் சரி, சமயத்துக்கும் சரி, எங்களுக்கும் சரி ஆரோக்கியம் அதுதான். காரணம், ஆகம வழிபாடு அரசன் அடிமைகள் அல்லது குடிமக்கள் என்று வழிபடுற வழிபாடு. ஆனால் பாரம்பரிய வழிபாடு மச்சான் மச்சினன் அல்லது தோழன் அல்லது அம்மா அப்பா அண்ணன் தங்கச்சி இப்படி என்று சொல்லி உறவு முறைகளுக்குள்ளால வழிபாடுற வழி. இதனாலதான் இந்த பாரம்பரிய வழிபாடுகளுக்கு அடியார்கள தொகை கூடுறதுக்குரிய காரணம். எப்படியும் அரசன் அடிமைகள்னு சொன்னா ஒரு இடைவெளி இருக்கும். அதுல அரசன் தான் தன்னுடைய மக்களுக்கு உதவி செய்யணும், காக்கணும், அவங்களுக்கு உரிய தேவைகளை பூர்த்தி செய்யணும் என்றாலும் அவங்களுக்கு இடையில ஒரு இடைவெளி இருக்கும். ஆனால் பாரம்பரிய வழிபாட்டுல உறவு முறைகள் அப்பா நம்மளோட தேவைகளை பூர்த்தி செய்யற மாதிரி தான் அந்த ஃபீல் இருக்கும். அதனாலதான் அங்க அடியார்கள் கூட்டம் அதிகம். ஆகவே அது ரெண்டுமே பிழை இல்லை, அங்கங்க அதை அதை செய்யறது தான் சரி என்றது என்னுடைய கருத்து.
சிறப்பு ஐயா, சிறப்பான கருத்து. நாங்கள் இது தொடர்பா நீண்ட விடயம் பேச வேண்டிய தேவையில்லை. மக்களுக்கு நீங்கள் இருவரும் தெளிவான முறையிலே பதில கொடுத்திருக்கின்றீர்கள் என்று நான் நம்புகின்றேன். ஏனென்றால் நல்ல ஒரு தெளிவான விளக்கம் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அதாவது வந்து இந்த டாடா என்ற ஒரு பேருந்துக்கு மற்ற என்ன பேர் சொன்ன நீங்கள், லேடன் பெயருடைய அந்த இரண்டு பொறியையும் மாற்றி ஏற்று என்பது வந்து ஒரு பொருத்தம் இல்லாத ஒன்று என்ற ஒரு தெளிவான முறையில ஒரு அடிப்படையில எந்த மாந்தனும் புரிந்து கொள்ளுவான் என நான் நம்புகின்றேன். இந்த கோயில் தொடர்பானவர்களும் இந்த காணொலியை பார்ப்பார்கள். பார்த்து
இதுல நான் ஒரு உதாரணம் சொல்ல விரும்புறேன். ஆலயம் பதில ஒரு கண்ணகி அம்மன் ஆலயம் இருக்குது, பாரம்பரியமான வழிபாட்டு முறை ஆலயம். இப்ப இந்த ஆலயத்துல கூட எனக்கு தெரிஞ்சு என்னுடைய குருநாதர் அந்த அதோட சேர்ந்த கந்தசாமி கோயில்ல தான் பூஜை பண்ணவர். அப்போ அந்த ஆலயம் திருத்தத்துக்கு உட்படுத்தப்பட்டு கும்பாபிஷேகம் பண்ணக்குள்ள அவங்க கூட இந்த ஐயா வச்சுதான் எல்லாம் செய்யறவங்க. அந்த கும்பாபிஷேகத்துக்கு ஐயாவை அழைக்க இல்லை. அங்க இருக்கிற கட்டாடியார் அல்லது அங்க பூசகர் தான் அம்பாளுடைய அழைப்பை சொல்லி கும்பம் வைத்து அவங்களே கலசம் ஸ்தாபனம் பண்ணி அவங்களே அபிஷேகம் பண்ணி கும்பாபிஷேகம் முடிச்சவங்க. அது எனக்கு பெருமையான ஒரு விஷயம், சந்தோஷமான ஒரு விஷயம். என்று சொன்னால் அவ்வாறான நடைமுறைகளைத்தான் எல்லோரும் பின்பற்ற வேண்டும்.
சிறப்பையா, நீங்கள் இதுல சிறப்பான முறையில என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னா உங்களுடைய கருத்து, இப்ப ஒரு சிவாச்சாரியார் வந்து வணிக ஆச்சாரியார் இல்லாம ஒரு கருத்தொண்டை பதிவு செய்யறதை நான் பார்க்கிறேன் இந்த காணொலியில நேர கதைக்கிறேன்.
என்னுடைய தாழ்மையான கருத்து.
ஏனென்றால் இப்ப சிவாச்சாரியார் என்ற பேரில் இருக்கிற ஆட்கள் எல்லாம் வணிக ஆச்சாரியார் தான் இருக்கிறோம். வணிகத்துக்காக எதை வேணுமென்றாலும் செய்கிற ஒரு சூழல்லாம் இருக்கிறோம். நீங்கள் எடுத்துக்காட்டுன்னு சொல்லுகின்றீர்கள், இவ்வாறு இந்த கோயில நடந்திருக்கின்றது, நீங்கள் செய்தால் என்ன என்று சொல்லி மக்கள் சிந்திக்கக்கூடிய மாதிரி ஒரு சொல்றீங்க. உண்மையிலே ஒரு குரு என்றவர் வந்து மக்களை சொல்லுங்கய்யா.
என்னுடைய ஆலயத்திலும் நான் பூஜை பண்றது ஆகமம் சார்ந்த ஆலயம். எனக்கு பக்கத்துல இன்னும் ஒரு பேச்சியம்மன் கோயில் இருக்கு. அந்த ஆலயத்துக்கு அந்த ஆலய திருத்தம் ஒன்று செய்து அதுக்கு கும்பாபிஷேகத்துக்கு என்னை அணுகிய போது நான் மறுத்து, இல்லை அதை அப்படி செய்யறல்ல, அவங்க தான் செய்யணும், பூசகர்கள் தான் செய்யணும்னு சொல்லி நான் வழி நடத்தி அவங்களுக்கு சொல்லி செய்த சந்தர்ப்பமும் இருக்குது. நான் நினைச்சிருந்தால் அதுல ஒரு குறிப்பிட்ட தொகை காசை வாங்கி கொண்டு நான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கலாம். அல்ல, ஆனா ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இதுல நிர்வாக சபைகள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஒரு இந்த காணொளி மூலமான ஒரு அன்பான வேண்டுகோள், எங்கட கோயில்ல உண்மைத்தன்மையை உணர்ந்து கொண்டு அடிப்படை தன்மையை உணர்ந்து கொண்டு செயற்படணும். இப்ப என்னுடைய கோயில் நிர்வாகம் இந்த சொல்லு கேட்கும் என்றபடியாத்தான் அந்த விஷயம் அப்படியே நான் மறுத்தாலும் ஐயா சொல்ற சரி என்று கேட்டுக்கொண்டது. இதே இது வேற ஆலயங்களா இருந்திருந்தால், வேற நிர்வாக சபையா இருந்திருந்தால், இல்ல இல்ல நாங்க கும்பாபிஷேகம் பண்ணித்தான் ஆகணும், நீங்க ஏலாண்டா நீங்க இருங்க, நாங்க ஒரு ஆளை கொண்டு வந்து வேற ஆளை கொண்டு வந்து பண்றோம்னு இன்னும் ஒருத்தர் வந்து அங்க கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பார். வேற ஒரு நிர்வாக சபையா இருந்தால் இதான் நடந்திருக்கு.
பணத்துக்காக பண்ணி முடிக்கலாம்.
ஆகவே இந்த விஷயத்துல நிர்வாக சபை உறுதியோடையும் தெளிவோடையும் இருக்கும். இதுல குருமார மட்டும் பிள்ளை சொல்றதுக்கு இல்ல, நிர்வாக சபையும் தெளிவா இருக்கும்.
மிக்க ஆமாம், கட்டாயம்.
ஏன்னா ஒரு அறங்காவல் சபை அல்லது தர்மகர்த்தா சபை என்றது அந்த ஆலயம் சார்ந்த தர்மத்தை அடிப்படைய ஆகமங்களை அல்லது விதிமுறைகளை நல்லா தெரிஞ்சிருக்கணும். எல்லாரும் சொல்றதுதான் சரி, அவர் சொல்றது சரி, இவர் சொல்றது சரி என்று மனம் போற போக்குல போகக்கூடாது. அது மிக கட்டாயம். இந்த ஆலயம்பதியில வந்து நான் கூட வேலை பழகின இடம், அந்த நிர்வாக சபை இந்த விஷயங்கள்ல மிக உறுதியாக இருக்கு.
சரி, சிறப்பு ஐயா, சிறப்பு. மகிழ்வு, சிறப்பான முறையில கருத்து சொல்லியிருக்கிறீங்க. அடியோனியா, நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஐயா வணக்கம். என்ன சொன்னா பெரும்பாலான விஷயத்த ஐயா உண்மையான விஷயத்த சொல்லிட்டாரு. ஏன் தெரியுமா? குருக்கள் மாறன்றார்கள் ஒரு குரு என்றவன் ஒரு ஆசா, தெரியாத விஷயத்தை அவன் தெரியப்படுத்துறவன் தான் அவன். மக்களுக்கு தெரியாத விஷயத்தை எங்க ஸ்கூல்ல டீச்சர் மாதிரி ஆன்மீகத்துக்கும் சமூகத்துக்கும் சமயத்துக்கும் ஒரு குரு தான் மிக முக்கியமான ஆள். அந்த விதத்துல நான் வாஞ்சி நிலோ ஐயா குருக்கள் ஐயா அவர்களை நான் பெரும் மதிக்கிறேன் என்று கேட்டால் உண்மைத்தன்மை அப்படியே அப்பட்டமாக நம்மள்ட்ட சொல்லியிருக்காரு. அந்த விஷயத்துல நம்ம நிர்வாகங்கள் குருமார விடுங்க, அவங்க அதை நான் அவங்கள நான் சொல்ல விரும்பல. நிர்வாகங்கள் இதுல மிக கவனமா இருக்கணும். உங்களோட ஆலயத்தினுடைய மரபை மாற்றாம, உங்களோட ஆலயத்தினுடைய தொன்மையை மாற்றாம அப்படி அப்படியே இருந்தா தான் அது மிகச் சிறப்பு. அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. கல்லடி பேச்சியம்பாள் என்னை பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி ஆகமமோ சமஸ்கிருத மந்திரமோ உள்ள நுழையாம சடங்கு வழிபாட்டோட கும்பம் வச்சு மண்டாடி அழைச்சி அவைக்கு அங்க என்ன தேவையோ அந்த விஷயத்தை செஞ்சா பரிபூர்ணமா இருக்கும். அந்த அழுத கண்ணீர் கல்லடி மக்கள் இல்ல, இந்த உலகம் புல்லா அவட பக்தர்கள் இருக்காங்க, உலகம் புல்லா அந்த தாயுடைய குழந்தைகள் இருக்கு. அந்த பிள்ளைகளை அவ்வளவு பேரும் விட்ட அந்த கண்ணீர் மல்ல பெருமதியாகும் இல்லையா? இவங்க பண்ற பாவத்தால அது வேறொரு விதமான ரூபம் எடுக்கும் என்பது உண்மை. அதுல எந்த விதமான மாற்றம் இல்லை. உண்மைக்குண்மையான தெய்வம், பேசும் தெய்வம். அந்த தாயாருடைய பழிபாவத்தை வாங்காம கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திச்சு ஆகமத்தை உள்ள விடாம கொஞ்சம் சமஸ்கிருதங்கள் ஏதுனா அதுல தன்மை வேறு, ஐயா சொன்ன மாதிரி இதுல தன்மை வேறு. அதுக்குள்ள விடாம கொஞ்சம் அந்த தாயாருடைய மதிப்பையும் அந்த தாயாருடைய அற்புதத்தையும் அந்த கீர்த்தியையும் பேணுமாறு வேண்டுகிறோம். மிகச் சிறந்த ஒரு காணொளி. தயவு செய்து கொஞ்சம் இனிமேல் என்றாலும் ஆலய நிர்வாகங்கள் இதனை கவனம் செலுத்துமாறு வேண்டுகிறேன்.
சிறப்பையா, இருவரும் வந்து இந்த நேரத்திலும் நிலைமையை புரிஞ்சு கொண்டு சிறந்த முறையிலே கருத்து சொல்லியிருந்தீர்கள். உங்களுடைய பணி இந்த காணொலியுடன் மட்டும் முடிவதல்ல, பல விடயங்கள் வந்து நாங்கள் பேச வேண்டியிருக்கின்றது. ஐயாக்கள் முன் வந்து பல விடயங்களை பேசுகின்றார்கள். அதனை போல் மற்ற ஐயாக்களும் உங்களுடைய கருத்துக்களை சொல்வதற்கு துணிந்து வாருங்கள். அறவழி நிற்கும் அந்தணர்களுடன் அனைவரும் அறத்தின்பால் ஒழுகுங்கள். நன்றி. நமச்சிவாய வாழ்க.
நன்றி.